மரியாதை போச்சு, மரியாதை போச்சு, கௌரவம் போச்சு, அனைத்து போச்சு.
வாடா. பெண்களாமடா கூப்பிடாது ஏன்டா வந்தா?
எங்க ஜென்மத்தை வச்சுக்கிறான்? நான் எங்க போய் செத்து போறது?
ஐயா ஐயா ஐயா, ஒரு தகுதி தரா அந்தஸ்து அதிகாரம் மேல் வரப்பு கீழ் வரப்பு இல்ல.
போச்சு. மா சொல்லு.
என்ன ஐயா இது? மன்னருக்கும் மத்தவனுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது?
அதானே
ஒரு நாட்டு இளவரசி, அதுவும் இன்னொரு நாட்டு மகாராணியாக போய் ஒரு நாட்டு இளவரசன் திருமணம் செய்து நம்ம ஏற்பாடு செய்துக்கிறோம். நம்ம விரலாசத்தை வேலை செய்யக்கூடிய, நம்ம கூலிக்கு இருக்கக்கூடிய, காலுக்கு கீழே இருக்கக்கூடிய செருப்புக்கு சம தளபதி உன் முன்ன கேட்கிறான் ஐயா.
இன்னைக்கு பொண்ணை காட்டுவேன், நாளைக்கு பொண்டாட்டிக்கும்.
கேட்கலாமாடா?
இங்க வந்துரு, முதல்ல இங்க வந்துரு.
சாரி மாமா, கோச்சுக்காதுமா. ஏன்னா அந்த தளபதியார் நம்ம நாட்டுல இருந்தா நம்ம வீட்டுல ஒரு விசேஷம் கூட நடக்காது.
டேய், உண்மைதான்டா.
அந்த மொக்கால காலி பண்ணு இருக்கு.
வேலை இருக்கு தளபதியாரே,
கூப்பிடுறா கூப்பிடுறா.
மனாலே
பாருங்கள்.
என்ன
எதுக்கு அழைத்தேன் தெரியுமா?
அழைத்த காரணம்?
நமக்கு சேர வேண்டிய பகுதி பணத்தை எல்லா நாட்டு மன்னர்களும் செலுத்தி விட்டார்களா?
செலுத்தி விட்டார்கள். ஆனால் ஒரு நாட்டு மன்னன் இதுவரை செலுத்தவில்லை.
எந்த நாட்டு மன்னவன்
கலிங்க நாட்டு மன்னன் இதுவரை வரி செலுத்தாமல் இருக்கின்றார்.
மறுத்து விட்டான் அந்த மணியன். புறப்படுங்கள், பணத்தோடு வர வேண்டும்.
அப்படியாகட்டும், புறப்படுகிறேன்.
புறப்படு.
மறுத்தால் வீரத்தை
அருவு இல்லையா இல்லையா தாலுகா இல்ல அருவுக்குதா இல்லையா உங்களுக்கு?
ஏண்டா
பைத்தியக்காரனா நீ பாக்குற சிரிக்க மாட்டாங்க நம்மளை பார்த்து.
அதான் லூசுன்ட்டு அப்புறம் நான் பைத்தியம் லூசுன போறேன்.
பின்ன என்ன பின்ன ஜட்டி உள்ள போட்டு மேல சாக்ஸ் போடுவாங்க. நீ சாக்ஸ் போட்டு மேல ஜட்டி போட்டுக்கிற அசிங்கமா இல்லதா? என் ஜட்டி உள்ள இருக்குது பாரு.
டேய் டேய் டேய்
பூமாக்ஸ் புது ஜட்டி நேற்று தாத்தின்னு வந்தேன். அசிங்கமா இல்ல?
டேய், அதனால என்ன பைத்தியம்னு சொல்றேன்.
இல்லைங்க, தப்பா நினைக்காதீங்க.
ஏ
பாக்குறவங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஒரு சொல்றதுக்கு நம்ம ஏன் ஆளா இருக்கணும்?
இப்ப நான் சட்டி
என்னன்றா, இது நாடகம் மேடேன்னு நினைக்கல நீ.
ஓ யா, உனக்கு தான் சூடு சோரணை இல்லை, எங்களுக்கு கூடமா இல்ல? நீ கடுவுல போல அது மாதிரி சுத்தி கிடப்பா, எங்களையும் அது மாதிரி தெரிய வச்ச மாதிரி சுத்தி கிடக்க சொல்றியா?
டேய் இப்ப என்ன சட்டி உள்ள போடணும், நாளை எழுந்து உள்ள போட்டுக்கிறேன்.
பாக்குறவங்க அசிங்கமா நினைப்பாங்க. நாளைக்கு இருந்து உள்ள போறியா?
உள்ள போறேன்.
அதோட போ, நீ அதோட
தளபதியாரே, பேச நேரமில்லை,
மண்டா
புறப்பட புறப்பட புறப்பட
புறப்படுங்கள், பணத்தோடு
புறப்படுகிறேன்.
புறப்பட
போயா, போ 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 போ.
வாருங்கள். ஆமா, குழந்தைங்க இன்னும் வரவே இல்லையே.
மலரோட சென்ற
ஏடா குழந்தை அடிக்கிற? ஏடா குழந்தை அடிக்கிற?
நீ நாளாக்குற நீ ஐயா ஐயா இதை வர செய்யலாமா நீ?
ஏடா குழந்தை அடிக்கிற? ஏடா பாப்பா அடிக்கிற?
தோலுக்கு மேல வளர்ந்த பிள்ளையா இருந்தாலும் பெத்தவங்க நண்பனா பாக்கணுமே தவிர மேல கையை வைக்க கூடாதுங்க. நல்ல வயசுக்கு வந்த பொண்ணு பருவம் அதுக்கு கூட ஒரு தங்கச்சி போய் என்ன இது என்ன தப்பு?
டேய் கம்ப்ளீட்டா இப்படியே செல்ல கொடுத்து செல்ல கொடுத்து வளர்த்துறீங்க நீங்க.
நீ போனா வருமா?
ஆலமரத்தை நின்னுனா எங்க போறது?
போதா உள்ள போதா?
போடு போடு. அவங்க அம்மா திருநங்க போந்துது.
எங்க போறது? ஏய் ஏய்
ஓ, அந்த பொண்ணு சொல்றேம்மா, நீ ஏம்மா கோச்சுங்க இல்லம்மா, அவர் சொல்லிட்டு போறாரு ஆளமா தானேன்னு தென்னமா தானேன்னு என் கூட போன் பேசிங்க.
அம்மா நீ வாமா, நீ அவனோட குள்ளமாக்குற.
டேய்
இந்த நேரத்துக்கு போன் இல்லை நீ சொல்றியா?
என்கிட்ட போனே இல்லடா. டேய்,
நீ கட்சி வரைக்கும் இந்த மாதிரி ஏமாத்தி தான் நீ போற.
ஏய் யாரா?
நீ கண்டுக்காத கொடுத்தா
எனக்கு தான்டா பண்ண,
ஏய் டேய் சும்மாடா.
எனக்கு தான்டா பண்ண, ஏன்டா சொல்ற அப்படி?
நீ யாருக்கிட்ட பேசுங்கிறா? நீ உனக்கு தான் பண்றாங்கன்னா பிச்சு பிச்சுன்னு வத்தியா?
டேய் சரி
நீங்க டயத்துல வாடிக்கையில இப்போது வேற ஒரு இணைப்பில் உள்ள ஆள் வந்து எப்படி வராது சொல்லு பாப்பா.
அமைதியாடுற.
அது மொத்த பொண்ணை வச்சு
அங்க பாம்புமா
காலை நீட்டி உக்காரு. பாக்குற பயப்படுறாங்களோ இல்லையா?
எவ்வளவு பெருசுமா பாம்பு.
ஏண்டி பாம்பு படம் எடுத்துதாடி?
எடுத்தது.
எத்த படம் தை மாசம் 25 ரிலீஸ் ஆக போகுது.
எப்ப ரிலீஸ்? யாரு போய் பாக்குறது?
எந்த கொட்டா?
ஏன் கீத்து கொட்டால ஓடுதுடா?
அதான்.
டேய், நாங்களாம் ஏசில பாக்குற ஃபேமிலி.
யார் நீங்க?
ஆமா,
ஏசில பார்த்தாலும் மத்தவங்க ஓசில தான் பாப்பீங்க நீங்க.
யார் அவன்? அம்மா அப்பா, உங்களுக்கு எல்லாம் ஒரு மகிழ்ச்சியான செய்தி.
என்னடா என்னது?
யாரோ செத்துட்டு இருக்கிறாங்க, தானே விடுறாங்க.
டேய் ஏய் நேரம் நில்றா. என்னடா இது? டேய் ஏய் ஜோக்கரு, நேரம் நில்லு.
என்ன என் காலை ஆடுங்க விடுங்க.
அப்பா, திருமணத்திற்கு எனக்கு சம்மதம்.
ஆடோ சம்மதமா?
ஆமா.
சூப்பரே சூப்பரே.
ஏய் அப்படிதான் இப்படியே புறப்பட வேண்டும்.
அப்பா நில்லுங்கள், அந்த சிரமத்தை நான் உங்களுக்கு கொடுக்கவில்லை.
ஏப்பா
ஏண்டா
இப்படிதான் இருக்கணும்.
பெண்ணை நானே பார்த்து விட்டேன்.
டேய் எங்களுக்கு தெரியாம பெண்ணை நீ பாத்துட்டியா?
ஆமா, இதே நாட்டை சேர்ந்தவள்.
எந்த நாட்டு இளவரசி? நம்ம நாடா?
நம்ம நாடு.
என்ன சொல்றா?
ஆமாடா.
உண்மையிலேயே உங்களை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்குது ஐயா.
அதான்
ஏன்னா இன்னைக்கு பொண்ணை பெத்தவங்க தான் தெரியும் அது ஒரு வழி நாட்டு.
அதானே.
ஏதாவது ஒரு சிம்பிளா கல்யாணம் செய்யணா கூட சரிங்க ஐயா. பொண்ணை பெத்தனா சாதாரண ஒரு விஷயமா?
ஐயோ பெரிய விஷயம்டா.
ஆமாங்க. ஆனா மாடு மேய்க்கிற கூட 20,000 30,000 கேட்கிறோம்.
நகை விலைலாம் ஏறி போச்சு.
மாமனார் வீட்டுல வண்டி கேட்கிறோம், வண்டி தான் எடுத்து கொடுப்பாங்க. மாமியார் பெட்ரோல் கூட போட்டு கொடுப்பாங்க.
மாமியார் பெட்ரோலா
மாமியார் பெட்ரோல் போட்டு கொடுத்தா ரோட்ல ஓட்ட மாட்டான் வண்டியை.
எங்க ஓட்டுறான்?
புளியாமரத்து வேற போய் கல்லறைங்கிறான் வண்டி எடுத்துக்கிட்டு.
அந்த அளவுக்கு ஸ்பீட்ல போறாங்க.
ஒரு வருஷம் நம்ம பொண்ணு நல்லா இருக்குது, ஆறாவது வருஷம் பொண்ணு கசிக்கிற வீட்டுக்கு வந்தா நம்ம வந்து அதை போய் வாங்கினோம் இதை போய் வாங்கினோன்னு என்னதான் நீ கோடி கோடியா செலவு செய்து கொடுத்தாலும் நம்ம வீட்டு பொண்ணு இன்னொருத்தர் போய் நல்லா வாழ்ந்தாதான் நமக்கு மனசு நல்லா இருக்கும்.
ஏகப்பட்ட பிரச்சனை. நிச்சயமாடா.
அதனால கல்யாணம் பண்ணி கொடுக்கறது ஒரே ஒரு கருவேப்பிலை கொத்தாண்டி வாங்கிக்கிறீங்க. ஆகையினால இன்னொருத்தவங்க கொடுத்து நாளைக்கு நம்ம பொண்ணு அழுதுக்கு நம்ம வீட்டுக்கு வரதை விட வரதட்சணைக்கு வரதட்சணை மிச்சம், வண்டிக்கு வண்டியும் மிச்சம், கல்யாணத்துக்கு கல்யாணமும் மிச்சம்.
ஆமாடா.
கங்க்ராச்சுலேஷன் கங்க்ராச்சுலேஷன்.
எதுக்குடா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
நீ தங்கச்சி கல்யாணம் பண்ணி போறீங்க.
யாரா அவன்?
அட பாவி,
ஏய், இதே நாட்டை சேர்ந்தவள் உரைத்தேன்.
நம் நாட்டு இளவரசி அவங்க தானே?
இளவரசி கிடையாதுடா.
ஆ
அப்பா, இதே நாட்டை சேர்ந்தவள், ஏழ்மை குடியில் பிறந்தவள். அவருடைய பேரோ ஸ்ரீதேவி.
அறிவு இருக்கா உனக்கு? புத்திருக்கா உனக்கு? படிச்சவனா நீ? நம்ம குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம்? ஏண்டா அரச பரம்பரை போய் போய் கேவலம் கேவலம் வேலைக்காரி.
ம் ஐயா ஐயா
வேலைக்காரி அநாத நாய், புறம்போக நாய்.
ஐயா ஐயா ஐயா,
டேய்
ஒரு ஒரு பாவாடை கட்டுறதுக்கு ஒரு வக்கு கிடையாது.
தகுதிக்குதாடா தகுதிக்குதாடா.
அதை சொல்லு மன்னர் குடும்பம். குப்பை எங்க, கோபுரம் எங்க?
அவன் நமக்கு மருமகளா?
அதான நடக்காது, கல்யாணம் நடக்காது, நடக்காது.
ஐயா ஐயா ஐயா. டேய், இந்த திருமணம் கண்டிப்பா நடக்காது.
நடக்காதா?
அவளை மறந்து விடு, மறந்து விடு.
மறந்துவிடா. இப்ப என் உயிரை விட்டு விடுகிறேன். அவள் வாழ்வு எனக்கு தேவை கிடையாது. ஏய், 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 வாய் மூடு. ஏய், டேய், டேய். வாய் மூடு, வாய் மூடுடா. ஏய், வாய் மூடுறா. ஏண்டா
டேய், என்னதானே நடக்குதுங்க?
டேய்,
அவன் வாய் முன் கம்ப்யூட்டர் சொல்லு.
என்னை ஈண்டெடுத்த தாய் தந்தைகள் ஏதோ மகன் இறந்துருவாங்க அழுகுறாங்க. உடல் பிறந்த தங்கச்சி ரத்த பச அழுகுறா. நீங்க எதுக்கு அழுகுறீங்க?
தப்பா நினைக்காதீங்க ஐயா, உண்மையிலே தப்பா நினைக்காதீங்க ஐயா.
ஏண்டா
ஊர்ல இப்ப கூட நம்ம கிராமத்துல கூட சரிங்க, நோய்வாய்ப்பட்டு வேணா ஒரு வயசான பெரிய தென்னைமலை பட்டு வந்தாக்கா பாவப்பட்டு 50 ரூபாய் கொடுத்து ஒரு சோறு எவனும் வாங்கி போட மாட்டான்.
முடியாம படுத்து கிடப்பாங்க, சாப்பாடு வாங்கி கொடுக்க மாட்டாங்க.
செத்ததுக்கு அப்புறம் 500 ரூபாய் கொடுத்து மாலை கட்டுன்னு போடுவான்.
உண்மைடாரி
இருங்க, அவன் நல்லா பூ அலங்காரத்தோட பாட செய்து அவனை தூக்கி போறாங்களா இல்ல கவுரு கட்டி காலைல ஈத்து போறாங்களா யாரும் தெரியுமா?
தெரியாது,
இருக்கிற வரைக்கும் மனித நேயத்தோட வாழ்ந்துட்டு போவோம். செத்த பிறகு ஆடம்பரம் நமக்கு எது சொல்ல பார்ப்போம்.
எனக்கு தேவை கிடையாது,
நீ செத்ததுக்கு அப்புறம் யார் யார் அழுவாங்கன்னு உனக்கு தெரியுமா?
தெரியாது.
அதை போய் அழுதுகிறேன்.
யார் அவன்?
ஐயா அப்பா, அண்ணன் இருந்து விட்டா நானும் இருந்து விடுவேன்.
சாவு பாரியா?
சாவு போறியா?
ஆமா
போ, போய் சாவு போ, போ.
போ தூ மாலி சாவு நீ போ.
அப்பா. என்னங்க, நம்முடைய மகள் நானும் செத்துருவேங்க.
என்ன நீ சாவு போறியா? போய் சாவு போ.
ஏங்க சொல்லாமா நீங்க?
என்னடா,
ஒரே மகன் தனக்கு பின்னால் அரியல் அமர்ந்து அரசாட்சி போய் தகுதி படைத்த உன் மகன் இருந்தா கூட போற தங்கச்சி செத்துரும், தங்கச்சி செத்தா உன் மொண்டாடி செத்துரும், உன் மொண்டாடி செத்தா நீ மட்டும் யாவும் நீ செத்துருன்றோம்.
முதல்ல நீ சாவுடா, முதல்ல நீ சாவுடா.
டேய், யார் அவன்?
என்ன இது
வீட்டுக்கு மதிக்காத புள்ள இருந்தா என்ன இல்லாட்டா? டேய், எங்களுக்கு தெரியாதா?
அப்ப செல்லம் ஊத்தி வளர்த்துட்டா என்ன பண்ணலாம்ப்பா? இப்ப என்ன பண்ணலாம்?
எங்களுக்கு தெரியாது கல்யாணம் பண்ணா?
அதுக்கு என்ன பண்ணலாம்? புள்ள ஆசைப்பட்டாலும் செஞ்சுட்டு போயா.
டேய்,
ஐயா?
சும்மா வெறிய தீருங்கிற
ஐயா உங்களுக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு எங்களுக்கு அனுபவம் கிடையாதுங்க
நான் வீதியில போக முடியுமாடா?
வேன்ல போயா காலைல காட்டியா
ஐயா.
ஏய்,
ஏன் வீட்டுல போற?
ஐயா உங்களுக்கு அறிவுரை சொல்றதுக்கு அனுபவம் எனக்கு கிடையாது ஐயா. என்னதான் நம்மளுக்கு பணம் காசு சொத்து பத்து நமக்கு தேவையா? கிடையவே கிடையாது. நீயே வேறொரு நாட்டு இளவரசியை பார்த்து திருமணம் செய்து வச்சாலும் மனசு ஒத்து போனாதாங்க இல்லறம் நல்லா இருக்கும். மனசு கருத்து வேறுபாடு வந்து போச்சுனாக்கா நாளைக்கு வாழ்க்கையே வீணா போயிடும் ஐயா.
ஏழுபட்ட குடும்பம்டா அது.
ஐயா ஜாதி மதம் பணக்கார அந்தஸ்து அதிகாரம் ஏழை பார்த்து வரது கிடையாது, மனசால வருவது காதல்.
காதல்.
ஆகையினால ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளை இருந்தா பரவாயில்ல, ஒரு பிள்ளை தந்தில போச்சு விட்டுடலாம். இருக்கிறது ஒரே ஒரு பிள்ளையா, பேர் சொல்வதற்கு பிள்ளை உண்டு. அப்படி அப்படி பிள்ளை எழுந்துட்டு நீங்க என்ன சாதிக்க போறீங்க சொல்லுங்க பாப்போம்.
இத பாருங்க,
காசு பணம் கட்சியில வர போறது கிடையாதுங்க.
சொல்லியா போச்சு, சொல்லியா போச்சு.
சொன்னா கேளு ஐயா. சொல்லுமா.
இத பாருங்க, பிள்ளையுடைய சந்தோஷங்க நம்முடைய சந்தோஷம்.
சாமியா சாமியா, நம்ம செத்துட்டா கொல்லி போறது ஒரு புள்ள ஓணுங்க.
டேய்
அதை நினைச்சு பாருங்க முதல்ல.
டேய், என்னுடைய தகுதி என்ன ஆகுது?
ஏங்க டெய்லி கறி குழம்பா துண்ணுங்கிறீங்க, உன் தகுதி தூக்கி தாவரத்துல போட்டுரு.
டேய்,
நான் என்ன சொல்றேன்னா, டெய்லி கறி குழம்பா தூண்டுற ஒரு நாளைக்கு கல்யாணம் சோறு போடு, குவாட்டர் கிடைக்குங்க குவாட்டரு.
ஆமாங்க, பிள்ளையுடைய சந்தோஷங்க நம்முடைய சந்தோஷம்.
டேய் பயப்படுறா.
ஆமாங்க.
வாழ்க்கை அவன் கையிலங்க, அவன் விருப்பம் போல விட்டுருங்க. அப்பா அண்ணன் பாவப்பா.
எல்லாம் கும்பு சேர்ந்துட்டீங்களா? எல்லாம் கும்பு சேர்ந்துட்டீங்க.
ஏ எல்லாம் நம்ம ஜமால வந்து சேர்ந்துக்குன்னு சொல்றேன் நான். வேற ஜமாவுக்கு போவாதீங்க, நம்ம ஜமால சேர்ந்துட்டு நல்லா இருக்கணும்.
அப்படியா? எல்லாம் ஒரே பக்கமா பேசுங்க.
ஏங்க என்ன பண்றது? ஒரு ஆள் செத்தாரு வருமா?
நான் யார்? நாட்டு அரசுடா நானு.
அப்பா
இறைவா நீ நாட்டு அரசுனாலுனா
போய் போய் ஏழப்பட்டவளா ஏழப்பட்டவளா சொல்லியா போச்சுற.
அப்பா திருமணத்துக்கு ஒத்துக்கப்பா.
வா வா சாமியா ப்ளீஸ் எழுப்பி எழுப்பி.
சரி, எப்படியோ வந்து வச்சுக்கின்னு வாழ போறவன் அவன், அவன் சௌகரியம்.
ஆமா
ஏய் சம்மதம்டா, சம்மதம்.
திருமணத்திற்கு
ஏய், எனக்கு கல்யாணம் கூட்டு கிளம்பிடுச்சு.
ஐயா
ஆமா, இப்போ சொன்னானே அந்த வீடு உங்களுக்கு தெரியுமா?
சீதை வீடு எனக்கு தெரியும்.
வாங்க.
ஓ
சென்றார் தங்கை ஸ்ரீதேவி இன்னும் காணவில்லையே, என்னதான் ஆயிற்று ஒன்றும் புரியவில்லை. சரி பார்க்கிறார்.
வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, என் சாங்கினி கேளுங்கண்ணா, வளரல வளரலண்ணா, my feeling ஃபீலிங்குண்ணா.
I am this is பொம்பளை சாரி, அந்த ஞாபகம் வந்து விட்டது.
ஒரு லட்சமா இல்ல போட்ட
என்ன செய்வது?
வரவிடா
விடு தலை. எல்லாம் வணக்கம்.
யாரப்பா நீங்கள்?
வந்தவாசி போறப்பாய்.
யார் தெரியுமா?
யார் நீங்கள்?
நாட்டு அரண்மனையினுடைய மெய்காப்பாளர்.
அப்படியா?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். சரி, இங்கு வர வேண்டிய காரணம்?
நாங்க மட்டும் வரல, நல்ல ஒரு விசேஷத்துக்காக நாட்டு மன்னர் மகாராணி எல்லாம் வந்திருக்கிறாங்க.
நல்ல விசேஷமா?
ஆமா ஆமா, மன்னர் வந்திருக்கார்.
அப்படியா? மன்னர் வந்திருக்கிறாரா? எங்க இருக்கிறார்? மன்னவா, என்னை வாழ்த்துக்கள் மன்னவா.
வாழ்க வாழ்க.
நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் நான் வந்திருப்பேனே.
இதுக்கெல்லாம் நீ வரக்கூடாது.
ஏன்
என்னக்கா என்னதான் பணம் காசு வச்சிருந்தாலும் நம்ம சம்பிரதாயம்னு ஒண்ணு இருக்குது, சடங்குன்னு ஒண்ணு இருக்குது. நாங்க தான் வருவோம்.
ஏன்னா அவ
ரேடியோ சத்தம் கேட்டா கட்டிக்க ஆகாது, பைய தூக்கின்னு வந்துருவோம் நாங்க.
ஏன் ஆகாது?
குண்டான வேற தூக்கின்னு வந்துருவோம்.
எப்படி
எதுக்கு?
சோறு பாடுமா
ஆனா ஒண்ணு மட்டும், டேய், ஒண்ணு மட்டும் நிச்சயமா புரியுதுடா.
அந்த ஞாபகம் வந்துச்சு புரியா.
குமாரா.
எந்த புத்தி போனாலும் போவோம், என் லட்ச புத்தி போவான், அந்த புத்தி போகுதா?
இருந்த இடம் அந்த மாதிரிங்க, அந்த மாதிரி நினைக்காத.
ஏங்க இதுக்கெல்லாம் வந்துடுறோம் நாங்க.
ஆமா, ஸ்ரீதர் என்பது நீதானா?
என்னுடைய தங்கை ஒரே ஒரு ஸ்ரீதர் நான் தான்.
பேரு கேட்டப்பா.
தர்றா
ஸ்ரீதர் என்னுடைய பேர் தான்.
நீதானே அது?
நான் தான்.
உனக்கு ஒரு தங்கிருப்பா கேள்விப்பட்டப்பா.
ஒரே ஒரு தங்கை, ஒப்பற்ற தங்கை, அழகான தங்கை, அருமையான தங்கை, அற்புதமான தங்கை,
ஏய் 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 ஏய், இருக்கிறாங்களா இல்லையா?
அழகா இருக்க, அற்புதமா இருக்கிறது.
ஏய், உன்னை அதெல்லாம் கேட்கல, இருக்கிறாங்களா இல்லையா?
நான் விடு, நானா நீ விடு, நான் எது பேசி அவன் பேசிக்கிட்டேன், நம்மளுக்கு வேணாம், நான்
அதோட முடிச்சிடு. இல்ல ஓவரா பேசுங்க.
உன்னுடைய தங்கையுடைய மகன் எங்கேயோ பார்த்தானாப்பா.
கும்மனு இருப்பேன்.
சரி
அதனால் உன்னுடைய தங்கையை மணக்க வேண்டும் என்று என் மகன் ஒத்த கால் நிற்கிறான்.
முன்னோர் காலில் பாட்டில அறுத்து போய் கட்டு போட்டுக்கிறோம்.
பிடிவாதமா இருக்கிறான், பிடிவாதமா.
மன்னா, மன்னர் மன்னவா, உங்கள் சம்மதம் என்று வேண்டாம் என்று சொல்லவில்லை.
அதனால பெண் கேட்க வந்திருக்க, சம்மதம் தானே?
உங்கள் தகுதி என்னுடைய தகுதியும் ஒத்து வருமா?
ஏய் பொண்ணு ஒரு வேளை சோத்து கொடுக்க, ஒரு வேளை சோத்துக்கு வழி இல்லாத பையன் நீ கிள்ளி போட்ட அள்ளி சாப்பிடுறோம்.
சாமி சாமி
அவரே ஒரு நாட்டு பேரரசர், அவர் வந்து நிக்கிறார்.
வேணா வேணா சாமி சாமியா சாமியா சாமி
டேய், என்னடா இவன்?
சாமியா சாமியா வேணா சாமி
டேய் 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 டேய்
சாமியா வேணா சாமி
போட்டு போயிடுவாங்க.
டேய் சும்மாடா டேய் டேய்
சாமியா கல்யாண சோறு சாமி சாமியா கல்யாண சோறு சாமி கல்யாண சோறு சாமி போட்டு கொடுப்பாங்க சாமி. வேணா சாமி தெய்வமே கல்யாண சோறு சாமி கல்யாண சோறுங்க வேணாங்க
ஆபாச பிரிவு.
ஏய் ஏய், நீ என்ன மைதா மாவை போட்டு வச்சுங்கிற?
வேணாங்க சாமியா. ஐயா பரோட்டா போடலாமா?
அதுதான் மாவு பேசுங்கிறியா?
தலா புடிக்குது வர எங்குது இடம்.
டேய் டேய்
முடியாதா சாமியா விடு.
இல்ல ஒரு தகுதி தராத்தரமா நம்ம வந்து பேசுற பொண்ணுக்குள்ள சரி சொல்ல
டேய் டேய்
டேய் டேய் யார் அவன்?
டேய், இவன் யார்கிட்ட இருந்தது? இவன் யார்கிட்ட இருந்து?
என்ன பண்றது?
என்ன மாலே வேற மாதிரி ஆயிடும்.
ஏடா இவனை வேணாம் தான் சொன்னேன் நானு.
ஒரு நல்ல தானே வீட்டுல நேரம் ஊத்தாமங்களா குடிக்கிற தேவடியா போய் கொஞ்சம் போய் விடுறா.
பூவே பூவே டேய்
குடிச்சிட்டு அம்மா படிக்கிற நேரம் ஊத்தா. ஏ கம்முனு ராணி
பாரா.
சாமி தெய்வமா நீ கம்முனு சாமியா உங்க ஆளு
டேய் நான் என்ன சொன்னேன் ஆரம்பத்துல? நான் என்ன சொன்னேன்? அவன் வேணாம் தான் சொன்னேன். அவன் யாருக்கு கூப்பிட்டு வந்தது?
நான் தான் கூட்டின்னு வந்தேன்.
ஏன் கூப்பிட்டு வந்த?
கூட இருக்கட்டுமே துணைக்கு சப்போர்ட்டு.
அவன் எப்பவுமே கிராட்டாக்காரன் அவன்.
சரி சரி விடு சாமி, கோவப்படாது, விடு விடு.
இல்ல நம்ம தகுதி என்ன தரா தர
பாரா பாரா.
தல தல வேணா தல விடு தல, ஓவரா போனா அடி வாங்குவோம்.
டேய் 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 இங்க பாருடா.
டேய் வருங்கால தம்பதிரா என்னடா அவன்?
மத்த அப்புறம் அடி வாங்கினா ஒரு போனா சும்மா இருந்துரு. மடக்கிற இருந்தா மடவான்.
டேய் வருங்கால சம்மந்திர அவரு ஏன் அவர்கள் சண்டை போறீங்க?
இல்ல பொண்ணு கேட்ட இல்லன்றா.
வாங்கடா அப்படி
என்ன
பட்டுன்னு கொத்த வச்சுட்டு போறேன் பாத்தீங்கன்னா ராணிய கல்யாண சோறுன்னு சொல்றேன், சும்மா பேசினுங்கிறான்.
வந்து எடுத்து ஏன்டா சண்டை போறீங்க?
அம்மா விடுமா, நீ கம்முன்னு விடுமா, நீங்க பேசுங்க.
இல்ல மன்னர் மன்னவா வரும்போதே என்ன சண்டை சச்சரவா இருக்கு.
இல்ல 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 இல்ல.
சரி, யார் அவன் இவ்வளவு தூரம் பேசுறான்?
ஏய் அவனா யார பார்த்து யார பார்த்து யார பார்த்து அவன்
குட்ரா குட்ரா குட்ரா
டேய் அட என்னடா அவனுங்க
போடா கம்முனு. என்னடா சும்மா கூட கூட சும்மா சீடு போட்டுக்கிறீங்க? விட்றா கம்முனு விட்டு போனா நான் கம்முனு பொறுமையா இருக்கிறேன்.
மாப்பிள்ளைக்கு பேரு
வேலைக்காரன்பா.
ஏ நீ சம்மத்தை சொல்லிட்டு போயா நீ கம்முனு.
என்ன வேலைக்காரனா?
ஆ
டேய் வேலைக்கார பையன் உனக்கு இவ்வளவு திமிரா உனக்கு?
நான் வேலைக்காரன், இவர் கலெக்டர் ஆஃபீஸ்ல கையெழுத்து போட்டுங்கிறாரு. ஏய் எப்ப
சரி அதெல்லாம் விடுங்க. பெண் கேட்க வந்திருக்க சம்மதம் தானே?
மன்னர் மன்னவா, எனக்கு சம்மதம் இருந்தாலும் மணக்க போவது யார்? என்னுடைய தங்கை அல்லவா?
கூப்பிடுப்பா, கூப்பிடு கூப்பிடு.
அழைத்து ஒரு வார்த்தை கேட்டதான் நல்லது.
ஆ ஆமாங்க.
அண்ணா, அம்மனுடைய ஆலயம் சென்றிருந்தேடா.
அம்மா சரி.
அம்மனுடைய ஆலயத்துல சொன்னது விலை கொடுத்தாங்க. வாங்கி சாப்பிட்ட உடனே
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அம்மன் கோயிலுக்கு சுண்டத்தல் கொடுப்பாங்க. நாளைக்கு சனிக்கிழமை பகவான் கோயிலுக்கு போ, ஞாயிற்றுக்கிழமை முனீஸ்வரன் கோயிலுக்கு போ, திங்கக்கிழமை பச்சைமா கோயிலுக்கு போ, செவ்வாய்க்கிழமை முருகர் கோயிலுக்கு போ, புதன்கிழமை என்ன பண்ற கோவிந்தா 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 போ, வியாழக்கிழமை அன்னைக்கு சாய்பாபா கோயிலுக்கு போ. அப்போ ஒரு நாள் கூட வீட்டுல அடுப்பு பத்த வைக்க தெரியல.
ஆமா, நாங்க எங்க சோறு போடுறாங்களோன்னு குண்டாடுறதுக்கு தெரியும்.
என்ன பண்ண தெரியல, வாரி பின்னால் தான் வச்சுட்டு வந்துருவோம் நீ.
நினைத்து பாருங்கள் ராஜா தேசியங்கள்.
சோறு பானமா?
டேய்
டேய் ஏன்டா மானத்தை வாங்குற?
சாரி சாரி,
குண்டான எதிர் தெரிஞ்ச மாதிரியாடா இருக்க நீ?
என் குருநாதர் எல்லாம் அடிபட்டு வந்தோம்னா என்ன பண்றது?
எல்லாம் ஒரு 5 பேர் அடிபட்டாங்க தானே.
சரி விடு. நான் ஒரு தெரு போனா அவர் ஒரு தெரு போவாரு.
தெய்வம்டா.
டேய் தெய்வ பிரமிடு அவங்களா?
அப்படி இருக்கா இந்த நிலைமையில நாங்க இருக்கிறோம். ராஜா மாரி அவர் பெரிய கொண்டா நான் சின்ன.
அவரு விளக்குடா அவருக்கு, அப்படியே விளக்கு அவருக்கு.
அண்ணா, அடுத்த காரணம் என்னண்ணா?
என்னம்மா முக்கியமான ஒரு செய்தி, சந்தோஷமான செய்தி.
என்னண்ணா?
நம்முடைய இல்லத்தை தேடி மன்றம் வந்திருக்கிறார் அம்மா.
அண்ணா, ஏதாவது பொன் பொருளை களவாடி விட்டீர்களா?
ஐயோ ஐயோ சிஷ்யா, இது திட்டு குடும்பம் போல இருக்குதுடா இது.
ஏய், திருமசாலி குடும்பம்.
இல்ல தெரிஞ்ச பார்க்க மாட்டேன்
ஏழையாக பிறந்தாலும் கோழையாக பிறக்கவில்லை, உழைத்து சாப்பிடுவோம்.
தானே.
ஸ்ரீதேவி எதற்காக தேடி வந்திருக்கார் தெரியுமா?
ஆமா
ஏன்
இந்நாட்டு இளவரசர் உன்னை எங்கேயோ பார்த்தாராம்.
அண்ணா?
ஆமாம்,
இளவரசர் என்னை பார்த்தாரா?
உண்மைதான்.
நான் அவரை பார்த்ததே இல்லை அண்ணா.
சூதுவாதி தெரியாத சூரிய நாராயணா, புளியாரப்பா, கந்தா கடம்பா, கதைவில நாணபண்டிதா சண்முகா, ஆதியும் இல்ல அந்தமும் இல்ல அருட்பெரும் ஜோதியே ஈசா ஜெகதீசா, குப்பை மேட்டிலிருந்து கோவிந்தா என்று அழைத்தால கூப்பிட்டோர் குரலை ஓடி வந்து இருக்கக்கூடிய கண்ணா மணிவண்ணா தசாவதார மூர்த்தி, கிராமத்தை கட்டி காக்கக்கூடிய எல்லையம்மா பொன்னியம்மா செல்லியம்மா மாரியாத்தா தாயே, நீங்கெல்லாம் கோயில்ல தான் இருக்கிறீங்களோ இல்ல எல்லாரும் கும்பலா லீவ் போட்டு மெட்ராஸ் கொளுத்து வேலைக்கு போட்டீங்களோ? எங்க போடுமோ இது? ஐயோ ஆண்டவா,
ஏய், ஏன் அடிச்சுக்கிறாங்க?
நான் வாயில வச்சு சூத்து வச்சுப்பாங்க.
அடிச்சுக்கோ
ஆமா அந்த பிறவி அண்ணா.
அம்மா. அதனால் பெண் கேட்க வந்திருக்கிறார் அம்மா.
மணந்தால் இல்லை என்றால் அண்ணா அண்ணா அண்ணா
முன்னைத்தான் மணக்க வேண்டும் என்று சொல்கிறார். உயிரை விட்டு விடுவாராம். ஏமா?
சிஷ்யா மட்டப்பழம் வச்சு சரி பண்ற பின்னால.
அண்ணா
அம்மா தூக்குமா, இன்னும் கொஞ்சம் பேக்க, இன்னும் தூக்கு.
அண்ணா
போதும், லைட்டுக்கா போகுது.
அண்ணா, மணந்தால் என்னை தான் மனப்பேடு இல்லை என்ற மரணத்து நானே சென்று விடுவேன் என்று உரைத்து விட்டார் அண்ணா.
உண்மைதான் அம்மா.
உரைத்து விட்டார்.
அத்தான் அத்தான் அத்தான், கோபால் கோபால் கோபால், வேண்டாம் கோபால் வேண்டாம், நானே மணக்க வேண்டுமா கோபால் கோபால்.
வசந்த மாளிகை வாணிச்சு வந்துக்கிறாங்க இப்பதான். டேய் யாருடா அவன்?
அந்த நினைப்பு வந்துச்சு.
டேய் அண்டா சொத்தா கம்னுறா
மணந்தால் என்னை தான் மனப்பேடு இல்லை என்ற மரணத்திலிருந்து சென்று விடுவேன் என்று உரைத்து விட்டாரா அண்ணா. இதை பாருங்கள் அண்ணா.
ஏன் வாய் அப்படி காட்டுற?
என் வாய் எப்படின்னா காப்போம், நீ பேசு.
அண்ணா இதை பாருங்கள் அண்ணா. எனக்காக உயிரை விட துணிந்தவரை நானே மணந்து கொள்கிறேன் அண்ணா, நானே.
கோபாலியா
டேய், என் பேர் ஸ்ரீதர்.
ஸ்ரீதர்ரா, கோபால் இல்ல.
சும்மா சொல்லக்கூடாது.
ஏன்?
தாய் இல்லாத பிள்ளை தருதலையா போயிடும் சொல்லுவாங்க. ஆனா தாய் தந்தை இல்லாம அண்ணா ஸ்தானத்துல இருந்தாலும் ஒரு பெண்ணாக பிறந்தா இப்படித்தான் இருக்கணும்னு இப்படிப்பட்ட ஒரு அறிவுரெல்லாம் சொல்லி வளர்த்துக்கிறியே, உண்மையிலே உன்னை நினைச்சு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குதுயா.
ஆமா, அப்படியா?
உடம்பெல்லாம் புல்லரிக்குது பார்.
ம்,
தன்னால ஒரு உயிர் போயிடக்கூடாது, அது மாபெரும் பாவமாச்சு. என்னால ஒரு உயிர் போச்சு, அதனுடைய பாவம் என்னதானே சுட்டரிக்கும். நான் இல்லைன்னா நாட்டு இளவரசர் இறந்துடுவாரு அப்படின்னு வாழ்க்கை துணை வரக்கூடிய கணவனையும் பொறுப்பில் இருக்கக்கூடிய அக்கா அந்த ஆடவனை முகத்தை கூட பார்க்காத திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிக்குதுன்னா உன் வளர்ப்பு தான் ஏன் கண்முள்ள தெரியுது.
வளர்ப்பு. ம்,
உன் தங்கச்சி இல்லைன்னா இளவரசர் ஒருத்தர் தான் செத்துருவார்.
ஆமா.
உன் தங்கச்சி இல்லைன்னா நாங்க ஒரு 7-8 பேர் செத்துருவோம். எங்களுக்கு
ஏய்,
போங்கடா, போய் சாவுங்க, போங்க, போய் போங்கப்பா
லேட்டா இருப்போம். ஓ, இப்ப இதுக்கு மட்டும் சாவு சாவுன்ற கண்ணால பாக்காத கண்ணாலனை.
ஏய், அப்படி கிடையாது. மாட்டை வளர்த்தா அப்படிதான் வளர்க்கணும்.
மாடா
மாட்டை வளர்த்து வீட்டு போய் உட்காந்து சாப்பிட்டு வரணியா? மாடு புடி மாடியாது.
மாடா மாடா, அது பாகுபலி மாடா?
ஃபர்ஸ்ட் பிரைஸ் மாடு, பாகுபலி மாடு. என்ன சேலத்து மாடு ஆச்சு.
அண்ணா, வருங்கால மாமனார் மாமியாரை நான் பார்க்க வேண்டுமே.
பார்க்க வேண்டுமா?
ஆமா, இவர்கள் தானே மாமா. மனதார
வாழ்க வாழ்க வாழ்க.
வணக்கம் மாமி.
ஆசீர்வாதம் அன்பை காமிம்மா.
ஏய் மருமகளை பாத்தியா?
என் மருமக பத்திரடா மகாலட்சுமி போல இருக்கா பாரு.
என்னம்மா சொல்ற?
ஆமாண்டா.
எம்மா, நான் முன்ன பின்ன மகாலட்சுமி பார்த்தது கிடையாதும்மா. பெரியவங்க சொல்லுவாங்க, லட்சுமி கடாட்சமா இருந்தாதான் குடும்பம் நல்லா இருக்குன்ட்டு. எம்மா, என் வீடு ரொம்ப ஓலை கத்த வீடு அம்மா. ராத்திரிலாம் கண்ணு மூச்சு ஆட்டாட்டு பகல்ல போய் தூங்குனாக்கா சூரிய சூத்துல குத்துறான் அம்மா.
ஐயா,
ஓட்ட ஓட்ட வீடு எல்லாம் ஓலை கத்த வீடாச்சே. அதனால மகாலட்சுமின்னு சொன்ன பத்தியோ மருமகளை 2 நாளைக்கு அனுப்ப வச்சு அனுப்புறேன்.
ஏண்டா டேய்?
தவறானிக்காதம்மா. மகாலட்சுமி கூரையை பிச்சுட்டு கொட்டுவோன்னுவாங்க.
ஆஹா
மகாலட்சுமி வந்து கூரையை பிச்சுட்டு கொட்டுன்னு வரும்.
விநாயகம், என் மருமக அனுப்ப, என் மகளை அனுப்புறேன்.
ஆ ஆ வேணாம் அம்மா, இன்னும் நான் பிளாட்பாரத்தில் கூட 10 கடை 10 கிடக்குறேன்.
ஏண்டா?
வேணாம் அம்மா, மருமக வந்தா கூரையை பிச்சுட்டு தான் கொட்டும். உன் பொண்ணு வந்ததுன்னு வைய தூக்கிட்டு கொட்டிட்டு வந்துடும்.
தேவையாம்மா? ஆமா,
ஒரே நாத்த செடி அவன் போய் வார்த்தை.
ஏய்
மொத்தம் வாரி கிடக்கணும். அப்புறம்
சி
போய் வாரிடா, அதுக்கு தானே வந்துக்கிறேன். அம்மா யார் அவங்க?
என்னம்மா அண்ணிமா உனக்கு?
அண்ணியா?
ஆமா.
அண்ணி உங்க மனதார வாழ்த்துங்க.
சூத்தி
ஏய்,
யாரா யாரா
போத்தி என்னம்மா உடுமா மாவு என்னம்மா மாவு
அண்ணி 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 அண்ணி
என்னடி
சொல்லுடி.
அண்ணி ரொம்ப அழகா இருக்கீங்க அண்ணி.
என்னடி? நீ என்ன அழகா இருக்க?
அப்படியா அண்ணி?
ஆமா.
உங்க ஸ்கின்க்கு என்ன யூஸ் பண்றீங்க?
நானா?
அது
பொண்ணு வந்து சோப்பு.
அட பாய் டேய், துணி
சோப்படாது.
நானா?
ஆமா அண்ணி.
கந்த விலாஸ் விபூதிமா.
ஆஹா, நல்லது நல்லது நல்லது.
அப்படியா?
ஆமா.
ரொம்ப அழகா இருக்கீங்க, அதனாலதான்.
நீ என்ன அழகா இருக்கிற? நீ என்ன யூஸ் பண்ற?
அண்ணி
டெட்டாயில்.
டட்டாயில் இல்லடா, முட்டை சாப்பிடு.
அதான் நீங்க யூஸ் பண்ணுவீங்க. நான் வந்து கஸ்தூரி மஞ்சள் அண்ணி.
அதாண்டி அழகா இருக்கேன்
அது வேணாடி உங்க அம்மா அவ்வை போடு.
அப்படியா?
ஏய்
ஓபா லைபா
லைஃப் ஆயிடா.
அண்ணி உங்களிடத்துல நான் ஒண்ணு கேட்கணும்,
சி
என்னடி?
கேட்டா பதில் சொல்வீங்களா?
நீ கேட்டா தானே சொல்வேன்.
அப்படியா அண்ணி?
ஆமா
என்னடி?
அதோ நிக்கிறாரு, யார் அண்ணி அவரு?
ஆமா.
அவரு காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல கக்கூஸ் கழிங்கிறவரு.
யாரு? டேய் டேய் டேய், யாரு இவரா?
ஆமா அண்ணி.
யாரு இவரா?
யா யா ஒரு ஸ்டைலா நிக்க கூடாது போல.
அண்ணி அவரு இல்ல,
காஞ்சிபுரம் தேராட்டம்.
அவரு இல்ல அண்ணி, அங்க பாருங்க அவரு.
இவரா காலைல காட்டி ஆரணி பஸ் ஸ்டாண்ட்ல பார்க்கலாம், பழைய பஸ் ஸ்டாண்ட்ல.
என்ன
ஐஸ் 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 மலை கபை.
ஏ யாருன்னு அழுத்து வைக்கிறவரு.
என்ன
யார் அண்ணி?
இவரா? இவர்தான் என் அண்ணன்.
காதல் மன்னன், காதல் மன்னன் ஜெய்சங்கர்.
உன்னுடைய அண்ணனா? ஐயோ ரொம்ப அழகா இருக்கிறாரு.
யா யா யா.
ஐயா ஐயா ஓத்தா என்னடா குடும்பம் டேய்.
நாய்
இவன் தங்கச்சி அவன் பார்க்கட்டும், அவன் தங்கச்சி இவன் பார்க்கட்டும்,
ஏய் யார்
குடும்பம்டா இது.
மொத்த பாடிஸ் குடும்பம்டா.
ஏய் சுமாரா
கலர் போட்டு குடும்பம்.
சம்மந்தி தாமதத்தை மாற்றிக் கொள்வோம்.
ஆகட்டும் மன்னர் மன்னவா.
பெண் எனது பொன் உனது,
பெண் ஜனது பொன் உனது,
பெண் எனது பொன் உனது,
பொன் ஜனது பெண் உனது.
பெண் எனது பொன் உனது.
ஏய் எல்லாம் உங்களுக்கு தான் உடுங்கியா.
ஏய் சரக்கு வந்து சைடு சுந்து இது மாத்தணும்.
சைடு சேர்ந்து சரக்கு உண்டு, சைடு சேர்ந்து சரக்கு உண்டு.
சரக்கு வந்து சைடு சுந்து, சரக்கு வந்து சைடு சுந்து.
எவ்வளவு சாப்பிட போற, எவ்வளவு சாப்பிட போற, எவ்வளவு உனக்கு ஓணும் உனக்கு?
ஆமா என்ன சொல்றான்? ஐயா ஐயா
ஐயா ஐயா டேய், கல்யாண விழாவில் சும்மா குதூகலமா இருக்கிறனாக்கா ஏய் அதனால 10,000 ஆகட்டும்டா.
என்ன சொல்றான்?
பீச்சி சாப்பிட போறியா, கொரியன் நெப்பல் சாப்பிட போறியா, லெமன் பெக்காரி வேணுமா, மார்பிள்ஸ் வேணுமா?
ஐயா ஐயா சூப்பரா இருக்கும். அடா பாய் குளு குளு இருக்கும்.
அது எவ்வளவு கேன்டீன் ஃபுல்லு இறக்குறா.
ஐயா ஐயா என் தெய்வம்
கேன்டீன் ஃபுல்லு நீ அப்படியே சாப்பிட்டு சும்மா ஸ்மூத்தா இருக்கும்போது நாய் நக்கணும் உன்னை.
சத்தியமா இருக்கணும் இருக்கணும்.
அப்படி போதில ஒரு 50 ரூபாயில RS packet முடிச்சிடுறேன்.
RS பாய் ஏய் நீ என்ன சைடிஷ் சாப்பிடு?
என்ன
பறக்கிறது வேணுமா? தாவறது வேணுமா? அப்படியே மேல பறக்கிறது வேணுமா?
என்ன தோணுமா?
என்ன வேணும்? மேய தோணுமா?
மட்டன்.
என்ன வேணும்? மட்டன் சிக்கன் என்ன வேணும்? என்ன சாப்பிடுவ?
எவ்வளோ?
ஏ எறா நண்டு மீன் என்ன வவா ஒன்று வவா மீன் வேணுமா? முள் இல்லாத வவா மீன் என்ன சாப்பிடுவே நீ? அதனால இன்னைக்கு 1 லட்சம் ரூபாய் இங்கே விட பரவாயில்ல. 5 ஸ்டார் ஹோட்டலா? அதெல்லாம் வேணாம். 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு கூட்டு போறவன நீ என்ன சாப்பிடுவ?
சரி
மொத்த செலவு எடுத்து தர.
சூப்பரு.
காலை ஒரு ஊறுகாய் பாக்கெட்ல முட்டு போய் வந்துடுவேன். எனக்கும் RS packet தான்.
டேய் உனதாண்டா யாருக்கு கல்யாணத்துல குடி பத்தி பேசுறீங்க?
நம்பிட்டு கல்யாணம், நம்பிட்டு கல்யாணம்.
முகூர்த்தம் முகூர்த்தம்.
டேய் முகூர்த்தம் வருகிற வெள்ளிக்கிழமை முகூர்த்தம்.
வெள்ளிக்கிழமை நீங்க வேணாம்.
ஏண்டா
வெள்ளியோ கொல்லியோ வெள்ளிக்கிழமை நீங்க வேணாம் வேணாம்.
அப்படியா? நாள் சரியில்லையா?
ஆஹா, சனி போனா தனியா போகாத, சனிக்கிழமை நீங்க வேணாம்.
சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை,
ஞாயிற்றுக்கிழமை நாய் படாத பாடு வேணாம்.
திங்கக்கிழமை,
திங்கக்கிழமை தீப்பட்ட நாள் வேணாம்.
செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை,
செவ்வாய் அவ்வாய வாரி மூட வேணாம். புதன்கிழமை புத்துல இருக்கிற பாம்பு கூட வெளியே வேணாம்.
வியாழக்கிழமை.
விசாயினோ கசாயினோ வேணாம்.
7 நாளும் தேவையில்லையா?
முடிஞ்சு போச்சு.
எந்த நாள் வைக்கலாம் நீங்களே சொல்லுங்க.
7 நாள் முடிஞ்சு போச்சா?
என்ன இருக்குதா?
அட என்ன கேள் நான் சொல்றேன்.
சொல்லுப்பா.
அந்த மகாபாரத்ல சகாதேவனுக்கு சாஸ்திரம் கத்து கொடுத்தது நானு.
நீயா
ஐயோ
ஏன் நான் நினைக்கிறேன்.
பாருப்பா.
மார்கழி மாதம் 16ஆம் நாள் பத்திர 12 குளத்தங்கல் வச்சுலாம் முடிச்சுப்போம்.
நாள் உனக்கு தான்டா இது, உனக்கு தான் அந்த நாள் உனக்கு தான்டா.
யோ நோ, ஏன்னா மஞ்சாச்சிக்கு தானா? இல்லை மஞ்சாச்சிக்கு தானே கேட்குறேன். ஏன் நான் 16ஆம் நாள் எவ்வளோ லாங்கணும்? நோ 8ஆம் நாள் வச்சா சட்டுன்னு முடிச்சிடுவேன்.
இவனுக்கு வைங்க எட்டாம் நாத்து.
உனக்கு தான் உனக்கு கருமாதி கூட புண்ணியம் தான் பண்ணோம். சரி ஐயா, கல்யாணத்துக்கு கூட எல்லா ஏற்பாடும் அவங்களுக்கு ஒரு நியமனம் நிர்ணயிச்சிடுறேன்.
இருந்தாலும் குடிக்கார கல்யாணத்துக்கு யாரும் வரக்கூடாது.
கல்யாணம் நடக்காது, சத்தியமா கல்யாணம்
டேய்
உங்க அம்மால
நடக்காது.
தண்ணி சாப்பிட்டு வந்தா கரெக்டா பண்ணுங்க.
கல்யாணம் நடக்காது.
நடக்காதுப்பா, கல்யாணம் நடக்காது.
டேய் டேய் வராதீங்கடா.
அதெல்லாம் கிடையாது.
டேய் தண்ணி சாப்பிட்டு வராதீங்கடா.
நான் சொல்றேன், என்னதான் கல்யாணம் சிறப்பா செய்யணும், தலைவாழை இலை போட்டு 32 வகையான பொரியல் கூட்டம் செய்து வச்சு சீரக சம்பவம் அரிசி வச்சு போட்டு மசு மாட்டு நெய்யை மணக்க மணக்க விட்டு நீ சாப்பாடு போட்டாலும் எடுபடாது, வராது.
என்ன போட்டாலும் பேர் வராதா? ஏ
வாசப்படிக்கு வெளியே வரும்போதே 180 ml ஒரு குவார்டர் கையில கொடுத்து பாரு. அவன் பாத்ரூம்ல கைக்கு ஒரு இடத்துல போய் வாயில ஊத்திக்கிட்டு பஞ்சிருந்து உட்காரும் போது மூணாவது இலையில ஊத்துற ரசம் இவன் இலையில தேங்கி வந்து குழப்பி ஆச்சுன்னா கல்யாணம் சூப்பர் ஆயிடுவான்.
கோயப்படுங்க, அப்பதான் பேர் வருமா?
இல்ல வராது.
டேய் தண்ணி சாப்பிட்டு வராதீங்கடா.
கல்யாணம் நடக்காது,
நடக்காது.
வராதீங்கடா நீங்க
கல்யாணம்
நடக்காது,
வராதீங்கடா.
நடக்காது, கல்யாணம் நடக்காது.
நடக்காது, கல்யாணம் நடக்காது.
எவ்வளவு பெரிய ஆளு
பத்திரிகை மரத்தை குடுக்க மாட்டோம், வாழை மரத்தை கெட்ட மாட்டோம், கல்யாணம் நடக்காது.
லூசானாம்பா. இல்ல லூசான கேக்குறேன். அவங்க எப்பயோ போயிட்டாங்க.
போயிட்டா
நம்ம தான் லூசு மாதிரி கத்தின்னு இருக்கிறோம்.
சொல்லக்கூடாது ஒரு வார்த்தை.
நான் என்ன திரும்பி பார்த்தா போறான்.